Welcome to Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தோம்னா, பொள்ளாச்சிக்கு அடுத்து ஆனைமலை சரௌண்டிங் ஏரியாவில் ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆற்று படுக்கை ஒட்டியே அமைந்திருக்குதுங்க. ஆற்று வரைக்கும் உங்களுக்கு தார் ரோடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நூறு மீட்டருக்கு மட்டும் மண் தடமுங்க. பொது தடத்தில் வந்தோம்னா உங்களுக்கு லேண்ட் அமைந்திருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் உங்களுக்கு தோட்டம் அமைந்திருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் டைப்பில் உங்களுக்கு பண்ணனாலும் இது அருமையான லேண்டுங்க. ஃபுல்லாக பென்சிங் கேட்டோடு உங்களுக்கு அமைந்திருக்குதுங்க. இது உங்களுக்கு தடமுங்க. தடத்துக்கு வந்தோம்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு தோட்டம், ரைட் சைடில் உங்களுக்கு ஆறுங்க. ரைட் சைடில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆற்றுல மூ வருஷம் பூரா உங்களுக்கு முந்நூற்றறுபத்தஞ்சி நாள் தண்ணி போயிட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஆற்று பாசன வசதியும் இருக்குதுங்க. ஆற்றுலேருந்து உங்களுக்கு டைரெக்டாக லேண்ட் கிணத்துக்கு தண்ணி வருங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் கூட்டு கிணறுங்க. மொத்தம் வாரத்தில் ஒரு நாள் கூட்டு கிணறு. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு வாரத்தில் ஒரு நாளைக்கு கூட்டு கிணறாக அமைந்திருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் தான் அமைந்திருக்குதுங்க. பக்கத்தடியே உங்களுக்கு குளமும் இருக்குதுங்க. அதனால் தண்ணிக்கு உங்களுக்கு என்றைக்கும் பிரச்சனை இல்லை. ஆற்று கொட்டி அமைந்திருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. லெஃப்ட் சைடு உங்களுக்கு தோட்டம் அமைந்திருக்குது, ரைட் சைடில் உங்களுக்கு ஆறு அமைந்திருக்குது. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு இது பயந்துக்க வேண்டியது இல்லைங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபுல் பென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. நீட்டாக பராமரிப்போடு வச்சுருக்கிறாங்க. தென்னை மரத்துக்கும் வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு மரமுங்க. ஆனால் நல்ல ஈல்டு வந்திருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் தேங்காய் போட்டு உரிச்சிருக்கிறாங்க. நல்ல ஈல்டுக்கு வந்திருக்குதுங்க. லேண்டு வாங்கி உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் டைப்பில் எதாவது பண்ணணும், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி எதாவது பண்ணணுன்னாலும் இந்த லேண்டை நீங்கள் வாங்கி பண்ணிக்கலாமுங்க. இதுதான் கிணறு, நம்ம லேண்டு ஒட்டி அமைந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்ட்டி சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஃபைனலாக அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள், வந்து விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த லேண்டு பிடிக்கும். நிறைய பேருக்கு எங்கிட்ட கேட்டுக்கிறீங்க, ஆத்தோட்டி எங்களுக்கு லேண்டு இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்கெல்லாம் இந்த லேண்டு உங்களுக்கு சூட்டபுளான லேண்டு. இந்த மாதிரி லேண்டு எங்கிட்ட நிறைய வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கைவசம் இருக்குது. வந்து விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இந்த லேண்டை பற்றி எப்படி இருக்குது, எந்த ஏரியாவில் அமைந்திருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.